வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த மிக மிக முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் கொடுத்து வைங்க மக்களே. தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு கிடைக்கப் போகின்ற வெற்றி பெரும் விதத்தில் அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கும் செயல்பாடுகள் அனைத்தும் ஓபிஎஸ்க்கு சாதகமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், இரட்டை இலை சின்னத்தின் விவகாரம் மற்றும் பொதுக்குழுவில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீக்கப்பட்டிருந்த வழக்கு மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய அதிமுகவில் நீக்கப்பட்டவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று அதிமுகவின் பரபரப்பான பேச்சுக்கள் என அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு சூழல் களம் என்பது தற்பொழுது காண தொடங்கிவிட்டது என்றே கூறலாம். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடந்து வரும் அடுத்தடுத்த செயல்பாடுகள் ஒன்றொன்றும் கட்சிக்கு மீண்டும் இழந்த பலத்தை மீண்டும் அதிகரிக்கக்கூடிய செயலாக ஒன்றொன்றும் பார்க்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக அதிமுகவில் இணைப்பு என்பது, அதாவது மீண்டும் அனைவரும் நீக்கப்பட்டவர்களை இணைப்பு என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இதற்காகத்தான் பல நாட்களாகவும் பல ஒரு நாட்களாக ஒரு போராட்டங்களையும் பல விஷயங்களையும் பாஜகவுடனோ தனித்தோ செய்து கொண்டிருந்தார். அதற்கான நாட்கள் நெருங்கிவிட்டது, உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது கிடைக்கப் போகிறது என்று ஓபிஎஸ் அணியினர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்னவென்றால் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் சி சசிகலா அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் மற்றும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் மீண்டும் கட்சியில் இணையக்கூடிய சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நாள்தோறும் இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட செயலாளர்களாகட்டும் சிறிய நிர்வாகிகளாகட்டும் ஒரு சில தகவல்களை ஒன்றிணைய வேண்டும், அனைவரும் இணைக்கப்பட வேண்டும் என்று தகவல் சொல்லி கொண்டே இருக்கிறார்கள். இதனால் அதிமுகவில் சின்ன சின்ன வந்து பார்த்திங்கன்னா இந்த வழக்குகள் இருக்கிறது அல்லவா, இரட்டை இலை வழக்காக இருக்கட்டும் மற்ற வழக்குகளாக இருக்கட்டும், நீக்கப்பட்டவர்களும் வந்து பார்த்திங்கன்னா அதிரடியான வந்து தகவல்களை கொடுக்கறதா இருக்கட்டும், அதிமுகவில் குறிப்பாக சொல்லக்கூடிய கருத்து என்னென்னா, பலத்தை இழந்த பலத்தை மீட்டால் மட்டுமே வெற்றி என்பது கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒன்றல்ல இரண்டல்ல 10க்கும் மேற்பட்ட தேர்தல்களை தொடர் தோல்வியை சந்தித்து வருகிறது. இந்த அளவுக்கு ஒரு கட்சி வீழ்ச்சியை சந்திக்கிறதுனா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அபாயத்தை நேரிடும். அதனால் அதை தடுக்கணும். அதில் பாலாத்தில் வந்து கீழே விழுந்த அதிமுகவை மீண்டும் உச்சத்துக்கு கொண்டு செல்லனா அந்த இழந்த செல்வாக்கை பெற்றால் மட்டுமே அது சாத்தியமாகும் அப்படின்றத உறுதிப்பட சொல்லிட்டு இருக்காங்க. அதற்கு ஓபிஎஸும் சரி, சசிகலா அவர்களும் சரி, டிடிவி தினகரன் இவர்களுடைய ஆதரவாளர்கள் என பல வந்து பார்த்திங்கன்னா இழந்தவர்கள் அனைவரும், ஏன்னா இவர்களாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கட்சியை பிரிஞ்சிச்சு, நமக்கு எது அந்த கட்சியில் இருக்கணும்னு வந்து நிறைய பேர் வந்து அதிமுகவிலிருந்து திமுகவோ இல்லை மற்ற கட்சிக்கோ வந்து போயிட்டாங்க. ஸோ அவர்கள் எல்லாம் மீண்டும் வரணும்னா அனைவரும் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே இழந்த பலத்தை கொண்டு வர முடியும். அதற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெரும் விதத்தில் அதிரடி காமிச்சு தமக்கான வெற்றியை பதித்தால் மட்டுமே அதிமுகவுக்குள்ளே போக முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் முதற்கட்டமாக வெற்றி ஓபிஎஸ்க்கு கிடைக்கப் போகிறது. ஈரோடு கிழக்கு தேர்தல் மூலமாக அவர் அதிமுகவில் இணையப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பேசப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.